கணவன் மனைவி, காதலன் காதலர்கள் இவங்கெல்லாம் சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாம விலகி ஒற்றுமையா அந்யோன்யமா இருக்க, மேலும் நம்ம விரும்பியவர் நம்மளோட சொல் பேச்சு கேட்க, பக்க விளைவு இல்லாத ஒரு வசிய மருந்தின் செய்முறையை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கடைசியா ஒரு மருந்து பதிவு பண்ணியிருந்தேன். அந்த மருந்து வந்து எக்கச்சக்க பேர் பார்த்துருந்தீங்க. அது வந்து ஒரு சிலர் வந்து அந்த மருந்தின் தன்மை ஒரு மாதிரி இருக்கு, அதை உட்கொள்ளும் போது சரிவர இல்லை, அதுவும் இல்லாமல் அது ஒரு மாதிரி அருவருப்பு தன்மையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால இப்ப இந்த மருந்து முறையை பத்தி பார்க்க போறோம். வசிய மருந்துல பல விதம் இருந்தாலும் அதுல ஒரு சில இதுலலாம் பக்க விளைவுகள் உண்டு, சில இதெல்லாம் பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் பக்க விளைவு எதுவும் இல்லாத ஒரு மருந்தை தான் தேடி தேடி உங்களுக்காண்டி பதிவு பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் பழைய ஏட்டுகள்ல, பழைய கால சித்தர்கள் ஏடுகள்ல உள்ளக்கூடிய மருந்துகள் இதெல்லாம். காரணம், இதை நான் சொல்ற முறையில செய்முறைப்படுத்துறவங்களுக்கு தான் இதெல்லாம் நடக்கும். சும்மா ஏனதோன்னு செய்முறைப்படுத்துறவங்களுக்குலாம் இதோட பலிதம் வீரியம்லாம் இருக்காது. அதுவும் இல்லாம இதன் பின் ஒரு சூட்சம முறை இருக்கு. சும்மா எல்லோராலும் இதை பயன்படுத்திட முடியாது. கணவன் மனைவிகள் தான் முக்கியமா, அவங்களுக்குள்ளதான் பலிதமாகும். அதை தவிர்த்து காதலன் காதலர்கள் யார் உள்ளன்போடு உண்மையான அன்போடு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பலிதமாகும். சும்மா அவனை நான் கூப்பிட்டு போற பிள்ளைய வசியம் பண்ணணும், போற பையனை வசியம் பண்ணணும்னு கேட்டா அந்த விஷயம்லாம் இந்த மருந்தால செய்ய முடியாது. அதனால உண்மையா அறம் சார்ந்து உங்க குடும்பத்துல உங்க கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ இல்லது உயிரோடு உயிராக காதலித்த அந்த காதலிக்கோ அந்த காதலனுக்கோ தேவை அப்படின்னா மட்டும் இந்த மருந்தை கையில் எடுத்துக்கோங்க. அதுவும் நான் சொன்ன சூட்சம முறை நம்மளோட பக்கத்திலே இருக்கும். அதை ஒரு முறை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நேர விரயமாகாது. யார் யாருக்கு தேவைன்னு உங்களுக்கே புரிஞ்சிரும். யார் யாரால இதெல்லாம் செய்ய முடியும், யார் செய்தா இதெல்லாம் சித்தியாகும் அப்படின்றதும் நல்லா புரிஞ்சிரும். சரி, பழைய பதிவுன்னு தேவையில்ல, நானே இப்ப தெளிவா சொல்லிடுறேன். இதெல்லாம் கணவன் மனைவிகளுக்கு இடையே மட்டும்தான் பலிதமாகும். அதுபோக ஒரு சில காதலர்களுக்கு. காரணம் என்னன்னா, யார் யார் திருமணம் முடிந்து உறவின் பேர்ல இருந்து நல்ல ஒரு குடும்பங்களாக வாழ்ந்து அதற்கப்புறம் அந்த ஒரு திடீர் பிரிவு திடீர் மனமாற்றத்தால விலகி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த செயல்முறை வந்து சித்தியாகும். காரணம் என்னன்னு கேட்டோம்னா, அந்த இருவர் இதற்கு முன்னாலேயே உறவு முறையில இருந்திருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும், அந்த மாதிரி காலங்கள் இருக்கும், சூழல்கள் இருக்கும். அதனால அவங்க செய்யறது தான் இந்த மருந்துக்கு வந்து பலிதமாகும். அதன்படிதான் இந்த மருந்து சித்துகளும் அமைஞ்சிருக்கு. அதை தவிர்த்து ஒரு சில காதலர்கள், நான் அந்த காதலர்கள் எப்படி சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும். உறவின் பேர்ல இருந்தவங்க, எதிர்பாலினத்தில் உள்ளவங்க விலகி போறாங்க, அதுல எய்த்தால உள்ளவங்க ஒருத்தர் மனம் வந்து பாதிக்கப்படுது, சஞ்சலப்படுது அப்படின்னா அவங்க இந்த மருந்தை கையாண்டா இந்த மருந்துக்கு உண்டான பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த வசிய மருந்தின் பலன் வந்து கிடைக்கும். அது யாராகவோ, ஆணாகவோ இருக்கலாம், இல்லை பெண்ணாகவோ இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி. இதை தவிர்த்து வேற யாரோ ஒரு மூன்றாம் நபர் யாருன்னே தெரியல, எனக்கு அடுத்த வீடு இல்லை எய்த்தால வரவங்க, இல்லை நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரணம் இல்லாம சிலர்லாம் வந்து நிக்கீங்க. அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் இதை செய்யணும், இந்த மருந்தை வந்து செயல்முறைப்படுத்தணும் அப்படின்னு கேட்டா இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. செயல்முறைக்கும் இது வழிவகுக்காது, சித்தியும் நடக்காது. இப்ப நேரா மருந்துக்குள்ள போயிடலாம். தேவையான பொருள் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். போட்டு ரொம்ப குழப்ப விரும்பல. கொட்டைக்கரந்தை சமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொட்டைக்கரந்தை, அதாவது நீங்க கொட்டைக்கரந்தைன்னே புரிஞ்சுக்கோங்க. கொட்டைக்கரந்தைன்னு சொல்லி ஒரு செடி உண்டு. சமூலம்னா சித்த மருத்துவத்துல அந்த செடியோட வேறு, இலை, அந்த எல்லா விஷயங்களும், அதாவது அந்த செடி மொத்தமும் அதோட மூலத்தோடு அகற்றி எடுக்கிறது தான் சமூலம். அது போக அந்த கொட்டை கரந்தின்ற அந்த மூலிகையை வந்து சமூலம் பண்ணி எடுத்துக்கணும், மொத்தமா எடுத்துக்கணும். அது கூட ஜாதிக்காய், இந்த ரெண்டு பொருள் தான் தேவை. இதை தவிர்த்து வேற எந்த பொருளும் இந்த மருந்து செய்முறைக்கு தேவையில்லை. இந்த ரெண்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. இதற்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால நேரம், திதி அப்படின்லாம் எந்த விஷயமும் இல்லை. நீங்க எப்போனாலும் எடுத்துக்கலாம். இரண்டையும் எடுத்து அதை நன்குலர்த்தி பொடி செய்துக்கோங்க. ரெண்டையும் அந்த கொட்டை கரந்தி சமூலம் மொத்தமா எல்லாத்தையும் பொடி செய்து எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் அதையும் நல்லா பொடி செய்து தூள் தூளா மைய எடுத்துக்கோங்க. அதை வந்து பேய்க்கரும்பு சாறுன்னு சொல்லுவாங்க. பேய்க்கரும்புன்னு ஒரு மூலிகை உண்டு. அது சிலருக்கு கிடைக்குமான்னு தெரியல. அப்படி கிடைக்காதவங்க வந்து பன்னீரில், அதாவது அந்த பன்னீர்ல வந்து அந்த இரண்டு பொடியையும் நல்லா கலவையா கலந்து, இப்ப கொடுக்குறவங்க நீங்க யாரு, எதிர்த்தால இருக்கிறவங்க, இப்ப நான் கொடுக்குறேன், எனக்கு எதிர்த்தால இருக்கிறவங்க என் கணவனுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னா உங்களோட உமிழ்நீர் வந்து அதுல ஒரு பங்கு கலந்துக்கோங்க. கலந்து அதை நல்ல நன்கு உருட்டி உங்க கணவனுக்கோ அல்லது நீங்க உங்க மனைவிக்கோ அல்லது உங்க காதலன் காதலிக்கோ கொடுக்க அவங்க உங்கள் வசமாவாங்க. குறிப்பா சொல்றேன், இது அந்த சூட்சம விதிகளுக்கு அந்த உறவின் முறையில இருந்தவங்களுக்கு மட்டும்தான் இது ஒத்து வரும். வேற இதை யார் செய்தாலும் கால விரயம் நேர விரயம் தான். அதனால உண்மையான நோக்கம் இருக்கிறவங்க, அறம் சார்ந்து நிற்கிறவங்க, நான் உயிருக்கு உயிரா நினைச்சு என் கணவனோட இருக்கேன், நான் உயிருக்கு உயிரா என் மனைவியை விரும்பி இருக்கேன், அவங்களாலதான் அவளாலதான் என் குடும்பமே இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும், அந்த அளவுல காதல் செய்யறவங்களும், காதலன் காதலிகள் இருக்கிறவங்க மட்டும் இந்த செயல்முறையை செயல்படுத்துங்க. அப்படி இதை நீங்க செயல்முறைப்படுத்தி இந்த மருந்தை வந்து அவங்களுக்கு கொடுக்க ஒற்றுமை, அந்யோன்யம் இதெல்லாம் பெருகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பாசமா எப்போதும் ஒரு ஆசையோட பிரியாம இருப்பாங்க. சரி, இந்த முறையை சொல்லிட்டேன். இப்ப இந்த வசிய மருந்து முறையை சொல்லிட்டேன். இதன் கூடவே ஒரு ஈடு முறிவு முறையை பத்தியும், அதாவது வசிய ஈடு முறிவு முறையை பத்தியும் சொல்லிடுறேன். நீங்க எப்பேற்பட்ட வசிய மருந்து கொடுத்தாலும் சரி, அந்த வசிய மருந்து ஒருத்தரோட வயிற்றுல இருக்கு, அது யாரோ ஒருத்தவங்க வந்து தெரியாம கொடுத்துட்டாங்க, அதை உங்க பிள்ளைகள் யாரோ சாப்பிட்ருக்காங்க இல்லை எடுத்திருக்காங்க, பித்து நிலையில இருக்காங்க அப்படின்னா இந்த முறிவு முறை மருந்தை வந்து நீங்க செயல்படுத்தி அவங்களுக்கு கொடுத்து வர அவங்க அந்த பித்து தெளிஞ்சு பழைய நிலைமைக்கு வருவாங்க. இதற்கு உண்டான மருந்து யாருக்குமே நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருந்திருப்பேன், வசிய முறிவு முறை மருந்தை பத்தி. இது இன்னொரு வகை, இந்த வகையும் உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. இதோட சேர்த்து இதை பேசலாம்னு இப்ப பேசிட்டு இருக்கேன். அதாவது இந்த மருந்துக்கு பலன் வந்து எக்கச்சக்கம் இருக்கு. இது வந்து போகர் சொன்ன வசிய ஈடு முறிவு மருந்து, அவர் செய்த செய்முறை இது. அதனால இதை நீங்க தாராளமா எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது, தயங்காம எடுத்துக்கலாம். ரெண்டே ரெண்டு வித மூலிகைகள் மட்டும்தான். இதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சித்த மருந்துகளும் சரி, இந்த மூலிகைகளும் சரி, நீங்க உட்கொள்ளும் போது உங்க வயிற்றுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதாவது அஜீரண கோளாறுகள்னு சொல்ல வேணாம், ஒரு புண்பட்ட நிலையில உங்க வயிறு இருந்தாலோ, மற்ற எதுவும் காரணங்கள், வயிற்றுல வேற எதுவும் பிரச்சனை, வயிறு சம்பந்தமான நோய்கள் எதுவும் இருந்தாலோ தயவு செய்து இதை எடுக்காதீங்க. ஏன்னா சித்த மருந்துகளும் சரி, அந்த மருத்துவம் சார்ந்த மருந்துகளும் இந்த மூலிகைகளும் சரி, வயிற்றுக்குள்ள ஒரு வித இதை உண்டு பண்ணும். அதற்கு வந்து பக்குவப்பட்ட உடல் தான் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் அதை தாங்கிட்டு இருக்கும். சாதாரண ஒரு பொது மனிதனுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு வயிற்றுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தால் அந்த மருந்து நல்ல முறையில் வேலை செய்யும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு வயிற்றுல ஏதேனும் ஒரு பிரச்சனை, ஒரு புண்ணு, இல்லை வயிறு சம்பந்தமான வியாதிகள் எதுவும் இருந்தால் நீங்கள் இந்த இதையெல்லாம் எடுக்க வேணாம். இந்த மருந்து முறை, இந்த முறிவு முறையெல்லாம் எடுக்க வேணாம். சரி, இப்போ நம்ம மருந்து முறைக்குள்ள போயிடலாம். வசிய ஈடு முறிவு மருந்து அப்படின்னாலே பல வகை இருக்கு. அதுல எல்லோரும் எல்லாத்தாலையும் செய்து பயன்படுத்த முடியாது. அதுல எளிமையான விஷயம் தான் இது. ஏன்னா ஏகப்பட்ட முறிவு மருந்தெல்லாம் நமக்கு பேருக்கோ நம்ம காதுக்கோ புலப்படாத கேட்கப்படாத மூலிகைகள்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளால அறிஞ்சு அதை ஒரு 4 கிழமை திதியெல்லாம் பார்த்து நம்மளால கொண்டு வந்து பாவ நிவர்த்தி செய்தெல்லாம் நம்மளால அதை பயன்படுத்த முடியாது. இது ரொம்ப எளிமையான விஷயங்கிறதுனால போகர் ரொம்ப சிறப்பாக அருளி இருக்கிறதுனால இதை உங்களுக்கு சொல்றேன். ரெண்டே ரெண்டு வகையான மூலிகை தான். ஒன்று செருப்படை, செருப்படைன்னு சொல்லி சொல்லுவாங்க அதை, செருப்படை மூலிகை அப்படின்னு. இன்னொன்று வந்து வெற்றிலை. அதாவது வெற்றிலையிலேயே பல வெற்றிலைகள் உண்டு, உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதுல வந்து வெள்ளை வெற்றிலை அப்படின்னு சொல்லி ஒரு வெற்றிலை உண்டு. இந்த வெற்றிலை வந்து இளம்பச்சை நிறத்துல நம்ம சாதாரணமா பார்க்கக்கூடிய வெற்றிலையில இருந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும் இந்த வெற்றிலை வந்து. அதுவும் இந்த வெள்ளை வெற்றிலையில மருத்துவ குணம் அப்படின்னு பார்த்தா எக்கச்சக்கம் இருக்கு. செரிமானம், சுவாசம், வலி நிவாரணம், எலும்பு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வந்து இது மருந்தா இருக்கு. அந்த வெற்றிலை, செருப்படை மூலிகை, வெள்ளை வெற்றிலை, இது ரெண்டும் தான் இந்த முறிவு மருந்துக்கு தேவை. இந்த வெற்றிலை வந்து எல்லாருக்கும் கிடைக்குமான்னு எனக்கு கேட்டா தெரியல. இருந்தாலும் இப்படி ஒரு முறை இருக்கு. போகர் சொன்ன ஒரு மிக அருமையான முறை. அதனால இதை என்னால தாண்டி போக முடியல. சிலர் வந்து இந்த வெற்றிலையை பயிரிடுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த வெள்ளை வெற்றிலை வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அவங்கள சார்ந்து இருக்கிறவங்க அவங்கள்ட்ட கேட்டு இந்த வெற்றிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இதை செய்யக்கூடிய, இந்த செய்முறை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரி, இப்ப செய்முறைக்கு போயிடலாம். அதன் வகையில ரொம்ப பெரிய செய்முறையெல்லாம் இல்லை. இந்த ரெண்டையும் அரைத்து ஒரு உருண்டையா எடுத்து தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப பெரிய அளவுலாம் வேணா, ஒரு கையளவு, ஒரு கையளவுன்றா ஒரு கையளவுக்கு மொத்தம் இல்லை, ஒரு கையளவு உருண்டையாக உருட்டி வைத்துக்கொண்டு தேவைக்கேற்ப காலை நேரத்துல கொஞ்சமா வெறும் வயிற்றுல ஒரு இணுக்கு, 2 விரல்ட்டு, ஒரு இணுக்கு அப்படின்னா ஒரு 2 விரல்ட்டு எடுக்கக்கூடிய ஒரு அளவு மட்டும் போதும். அந்த அளவு மட்டும் எடுத்து அவங்களுக்கு ஒரு 3 நாட்கள் கொடுத்து வர அவங்க அந்த வசிய மருந்தின் முறிவு வந்து விலகி, அதன்படி அந்த மருந்து முறிவெல்லாம் விலகிய பிறகு பழைய பதிவுகளில் சொன்ன மாதிரி அவங்கள ஒரு சிவன் ஆலயத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு நல்ல முறையில நந்திக்கிட்ட வைத்து சிவனை தரிசிக்க செய்து அப்புறம் கூப்பிட்டு வந்துருங்க. திரும்ப சொல்றேன் குறிப்பு, அந்த வசிய மருந்திற்கும் சொன்ன சூட்சம முறை சரியா இருந்தாதான் வேலை செய்யும். இன்னொன்னு, இந்த ரெண்டாவது சொல்லக்கூடிய இந்த ஈடு முறிவு முறையில வந்து இந்த வெள்ளை வெற்றிலை வந்து கிடைக்காதவங்க, இந்த செருபடை மூலிகை வந்து கிடைக்காதவங்க வந்து தப்பித்தவறி கூட வேற ஏதேனும் ஒரு மூலிகை எடுத்து கொடுத்துறாங்க. மூலிகைகள்ல வந்து ஒரு ஒரு மூலிகைக்கும் ஒரு ஒரு தன்மை உண்டு. அதனால ஒரு சித்த மருத்துவர்கிட்ட நல்ல முறையில கலந்து அவங்கள்ட்ட பேசி இந்த மூலிகைகள்லாம் நீங்க எடுத்து கொடுத்து வர உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை எனக்கு மூலிகையை பத்தி நன்கு அறிவு தெரியும் அப்படிங்கிறவங்க இந்த மூலிகைகளை அறிந்து வந்து செய்து கொடுக்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்க பிள்ளைகள் எல்லாம் அந்த பாதிப்புல இருந்து விலகி பழைய நிலைமைக்கு திரும்புவாங்க. தப்பித்தவறி கூட வேற ஏதேனும் மூலிகைகள், மூலிகை விவரம் தெரியாதவங்க வேற ஏதாவது மூலிகைகளை எடுத்து அதை அரைத்து கூழாக்கியோ உருண்டையாக்கியோ உட்கொள்ளாதீங்க. நல்லது. ஓம் நம சிவாய.